MBA, BBA, MBA, HR படிச்சுட்டு இந்த ஹெச்ஆர் ஃபீல்ட்ல போய் நிர்வாகத்துறையில போய் வேலை பாக்குறாங்கல்ல, வேலைக்கு ஆள் எடுக்கிற வேலை எல்லாம் பண்றாங்கல்ல, அதுவும் அதே சூரியன் கர்மா தான்.
ம்.
மருத்துவ ஃபீல்டும் அதே சூரியன் கர்மா தான். பாலிடிக்ஸும் சூரியன் கர்மா தான். எதுக்குள்ள நுழையணும்னாலும் அந்த சூரியன் கர்மாக்குள்ள நுழையறதுக்கான, சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட அந்த ஃபீல்டுக்குள்ள நுழையறதுக்கான அனுமதி ஜாதகத்துல வேணும். 13ல இருந்து 15 வயசுக்குள்ள ஏஜ் அட்டன் பண்றது அப்படின்றது அதை சொல்றதுக்கு ஜோதிடரே தேவையில்லை. ஓகேங்களா? நீங்க கோவக்காரரு, நீங்க ரொம்ப அமைதியானவர்னு பொதுவான கேரக்டர் சொல்றதுக்கு ஜோதிடர் எல்லாம் தேவையே கிடையாது.
ம்.
ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, எப்ப நடக்கும்ன்றது குரு பலனோ குரு பார்வையோ குரு தசையோ வச்சு முடிவு பண்ணுவீங்களா, இல்ல பிறப்பு ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணுவீங்களா? பிறப்பு ஜாதகத்தை வச்சு முடிவு பண்ணுவீங்க. பிறப்பு ஜாதகத்துல தான் ரூலே இல்லையே. 7 அதிசயத்தை மீறி 8வது அதிசயமா அவங்களுக்கு அந்த எண்ணம் எங்கிருந்தோ யாராவது சொல்லி வந்தாலும் கூட சேலஞ்ச் பண்ற அவங்களால நுழைய முடியாது.
ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய கேள்விகளுக்கு உங்களுக்காக பதில் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இணைஞ்சிருக்கிறாங்க dna Vishal sir அவங்க தான். வாங்க உங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
இந்த கர்மானா முதல்ல என்ன?
தலையெழுத்துன்றது ஒண்ணு இருக்கு அப்படின்னு வச்சுங்க. தலையெழுத்துன்னா என்ன அர்த்தம்?
ஏற்கனவே எழுதிட்டான்.
பிறந்ததுல இருந்து இறப்பு வரை இவர் இப்படித்தான், இவருடைய கேரக்டர் இப்படிதான், இவருடைய மேனரிசம் இப்படிதான், இவருடைய ஆட்டிடியூட் இப்படிதான், இவர் இப்படிதான் வாழ போறாரு, இவர் இப்படிதான் படிக்க போறாரு, இவர் இப்படிதான் கல்யாணம் பண்ண போறாரு, எல்லாம் பிரம்மா ஆக அப்படின்னு லெட்டர் மாதிரி எழுதிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இருக்க போறாங்க. ஆமா. ம்.
இப்போ இதுல வந்து அவர் வந்து கொள்ளைக்காரரா இருக்கலாம், ரேபிஸ்டா இருக்கலாம், வயலன்ஸ்ல இன்வால்வ் ஆகக்கூடிய நபரா இருக்கலாம், கொலைகாரரா இருக்கலாம், யாரா இருக்கலாம்.
ம்.
அப்ப அதுவும் ரிட்டர்ன் தானே.
ஆமா.
அப்ப அதுவும் ரிட்டர்ன்னா அவருக்கு ஏன் பாவம் வரணும், அவருக்கு ஏன் புண்ணியம் வரணும்? பிறக்கும் போதே இவர் சயின்டிஸ்ட்னு எழுதிட்டாங்க, பிறக்கும் போதே இவர் நடிகர்னு எழுதிட்டாங்க, பிறக்கும் போதே இவர் சூப்பர் ஸ்டார்னு எழுதிட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
பிறக்கும் போதே இவர் அரசியல்வாதின்னு எழுதிட்டாங்க, பிறக்கும் போதே இவர் வியாபாரின்னு எழுதிட்டாங்க, பிறக்கும் பொழுதே இவர் உத்தம பிறவின்னு எழுதிட்டாங்க, பிறக்கும் பொழுதே புறம்போக்குன்னு எழுதிட்டாங்க அப்படின்னு வச்சுங்க. நான் நல்லவனா இருக்கிறதுக்கும் தீயவனா இருக்கிறதுக்கும் நான் காரணம் இல்லை. என்னுடைய விதியை நிர்ணயித்த பிரம்மாவோ அல்லது நவகிரகமோ தான் காரணம்னா எனக்கு பாவமோ புண்ணியமோ வரக்கூடாது அல்லவா? எனக்கு பதிவே வரக்கூடாது. ஏன்னா நான் நானா இல்லையே.
ம். புரியுது.
ஒரு மெஷின் வந்து தப்பு பண்ணுது அப்படின்னா மெஷினுக்கு தண்டனை கொடுப்பீங்களா? அந்த மெஷினை கண்டுபிடிச்சவனுக்கு தண்டனை கொடுப்பீங்களா? அவங்க மேலதானே கேஸ் வரும்.
கண்டுபிடிச்ச. ஆமா.
வண்டியை ஓட்டி ஒருத்தர் ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு, வண்டி மேல கேஸ் வராது.
ம். கண்டிப்பா.
வண்டியை யார் ஓனர் வச்சிருக்காங்களோ அந்த ஓனர் மேலதான் கேஸ் வரும்.
ம்.
கரெக்ட் தானே? அப்போ நானே வந்து கைப்பாவை, நானே கிரகத்தினுடைய கைப்பாவை, நானே வந்து ஒரு மெஷின் தான்.
ம்.
நான் என்ன செய்யறதுக்கு நானே காரணம் கிடையாது, ஜாதகம் தான் கட்டம் தான் காரணம் அப்படின்னா எனக்கு பாவமோ புண்ணியமோ வரக்கூடாது.
ஓகே.
அப்ப பாவமும் புண்ணியமா எனக்கு வரலன்னு வச்சுங்க, அப்ப அடுத்த பிறவின்னு எனக்கு ஏன் வருது? அப்ப நான் ஏன் பிறக்கணும் முதல்ல? உங்களுக்கு பிறவிக்கு பேசே என்ன?
மறுபிறவி இருக்கா சார்?
நான் என்ன சொல்றேன், பிறவிக்கு பேசே என்ன? கர்மா தானே பிறவிக்கு பேசு.
ம். ஓகே.
ஓகேங்களா? கர்மாவுக்கு பேஸ் என்ன? ஆன்மா தானே பேசு. ஓகேங்களா? இப்ப இந்த மூணு கான்செப்ட் அடி வாங்கி போயிடும்ல. நீங்க தலைவிதின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டீங்கன்னா. ஆனா ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பக்கம் விதி தலைவிதின்னு பேசுவாங்க, இன்னொரு பக்கம் அதே ஜோதிடர் கர்மாவை பத்தி பேசுவாங்க.
ம்.
கர்மா பத்தி எப்ப பேசுவாங்க? ஏன் சார் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு கேட்டா அப்ப கர்மா ஓடிடுவாங்க.
ம்.
ஏன்னா சொல்றதுக்கு பதில் இல்ல. கரெக்டுங்களா? அப்போ ப்ரீவியஸ் பர்த்ல எனக்குன்னு ஒரு ஜாதகம் இருந்திருக்கும்ல, அப்ப கூட நான் நானா இல்ல இல்ல, அப்ப எனக்கு பாவம் புண்ணியம் வரக்கூடாது இல்ல, கரெக்ட் தானே? அப்போ பாவம் புண்ணியம் கர்மா பிறவி இந்த கான்செப்டுக்குள்ள நீங்க தலையெழுத்தை கொண்டு வர முடியாது.
ஓகே.
தலையெழுத்து அது அல்ல. தலையெழுத்துன்றது என்னன்னா, உங்களுடைய ஜாதகம் இருக்கு பாருங்க, அந்த ஜாதகத்துக்குள்ள ஒரு பவுண்டரின்னு ஒண்ணு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, இதுக்குள்ளதான் நீ விளையாட முடியும், இதுக்குள்ளதான் நீ பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு எல்லையை வகுத்து வச்சிருக்காங்கல்ல.
ம்.
உங்க வீடு எப்படி காம்பவுண்ட் சோரோ இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் தான் உங்களுக்கான இடமோ, அந்த இடத்துக்குள்ள நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அதை விட்டு வெளியே போய் பக்கத்து வீட்டுல போயிட்டு நீங்க போயிட்டு சொந்தம் கொண்டாடவோ நீங்க நினைச்சதை பண்ணவோ முடியாது. உங்க வீட்டுல உங்க இஷ்டம் போல நீங்க இருந்துக்கலாம். சோ ஜாதகம்ன்றது நம்மளுடைய வீடு மாதிரி.
ஓகே.
என்ன வீடு மாதிரி? நமக்கான வரையறை இவ்வளவுதான் உன் லிமிட், இதுக்குள்ள நீ என்ன வேணா பண்ணிக்கலாம், நீ ஆடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கை கட்டி வேடிக்கை தான் பார்ப்பாங்க.
ம். ஓகே.
இயற்கை வேடிக்கை தான் பார்க்கும். அப்பதானே என்ன பண்ணுவோம், நம்ம என்ன பண்றோம்ன்றது தெரியும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஓகே. சோ அந்த லிமிட் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டா அந்த லிமிட் விட்டு வெளியே போறதுக்கு நம்ம முட்டி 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 நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை வீணடிக்க மாட்டோம். இப்போ வந்து
நம்ம லிமிட் எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்?
அது அந்த லிமிட்டை தான் ஜாதகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும்.
பாசிபிள். ஓகே.
சொல்றது புரிஞ்சுதுங்களா?
ம்.
திருமணம் பண்ண போறோம் அப்படின்னா இன்னென்ன லிமிட்டுக்குள்ள நீ வரன் தேடினா தான் கிடைக்கும்.
ம். ம்.
நீங்க ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்து வேணும்னு கேக்குறீங்க, அது உங்களோட ஆப்ஷன்லயே இல்ல, உங்களுடைய வரையறையிலேயே அந்த ஆப்ஷன் இல்ல அப்படின்னா நீங்க தேடிட்டே இருப்பீங்க, கல்யாணம் ஆகாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனா அவங்க ஜாதகம்னா என்ன நினைப்பாங்கன்னா, கல்யாணம் எப்ப ஆகும்னு போட்டிருக்குன்னு கேட்பாங்க. அதெல்லாம் போட்டிருக்காது.
ஓ.
கல்யாணம் பண்றது பண்ணாதெல்லாம் அவங்கவுங்க கையில தான். ஓகேங்களா? கல்யாணம்னு ஒரு காலம் இருக்கு, அந்த காலம்ல நமக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்கு.
ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அதுலயே எழுதிடுறாங்கல்ல சார், அப் டு டேட். உனக்கு வந்து இத்தனை வயசுல நீ பிறப்ப, இத்தனை வயசுல நீ ஒரு பெண்ணா இருந்தா இத்தனை வயசுல பூப்படைவ.
அப்படியா?
ஆமா சார். அதுக்கப்புறமா உனக்கு இத்தனை வயசுல திருமணம் ஆகும்.
லைம் லைட்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனா சொல்றீங்களே, உங்க ஜாதகத்தை கொடுத்து யாராச்சும் அந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்களா? அப்படி எழுதுனதுல எத்தனை நடந்திருக்கு?
சார், எனக்கு எழுதின ஜாதகத்துல எழுதியிருக்காங்க எப்படின்னா, நான் இத்தனை மணிக்கு பிறந்தேன், நீ இப்படி இருப்ப, உன்னோட கேரக்டர் இப்படி இருக்கும், நீ வந்து 13 வயசுல பூப்படைவ, அதுக்கப்புறமா வந்து உனக்கு 22 வயசுல கல்யாணம் ஆகும், அதுக்கப்புறமா நீ வந்து 27 வயசுல வந்து உனக்கு ஒரு மாதிரி நோயால அஃபெக்ட் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னோட ஏஜ் பை ஏஜ் அந்த ஜாதகத்துல எழுதி கொடுத்துருக்காங்க.
ம் ம் சரி, கேரட். ம் சார் அம்மா 13 வயசுல ஏஜ் அட்டன் பண்றதுன்றது அதை எழுதுறதுக்கெல்லாம் ஜோதிடர் தேவையில்லம்மா.
சார், இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து ம்.
இருங்கம்மா, புரிஞ்சுங்க. 13ல இருந்து 15 வயசுக்குள்ள ஏஜ் அட்டன் பண்றது அப்படின்றது அதை சொல்றதுக்கு ஜோதிடரே தேவையில்லை. ஓகேங்களா? நீங்க கோவக்காரரு, நீங்க ரொம்ப அமைதியானவர்னு பொதுவான கேரக்டர் சொல்றதுக்கு ஜோதிடர்லாம் தேவையே கிடையாது.
ம்.
ஓகே.
புரிஞ்சுங்களா? அதுக்கெல்லாம் ஜோதிடர்லாம் தேவையே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் இப்போ நீங்க ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்க, இப்ப பிளைண்டா ஒரு ஜாதகம் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க கேக்குறீங்க, சும்மா பிளைண்டா கேக்குறீங்க, திருமண வாழ்க்கையை பத்தி கேக்குறீங்க.
ம்.
அதை வந்து கல்யாணம் ஆன ஜாதகமா ஆகாத ஜாதகமான்னு சொல்றதுக்கு நீங்க ஜோதிடர் கிடையாது. ஜோதிடத்துல அதுக்கு வழி கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு எழுதி கொடுத்த ஜோதிடராலே சொல்ல முடியாது. இப்ப என்ன ஏஜ் இப்ப உங்களுக்கு? சும்மா ஒரு இதுக்காக கேட்கறேன், ரெஃபரன்ஸ்க்காக.
29.
29. இப்போ உங்களோட ஜாதகத்தை கொடுங்க. மேரிடா நீங்க?
Married.
Married, okay. உங்க என்னன்னே தெரியாம இப்ப நீங்க வந்து யூடியூப்ல நிறைய நீங்க ஜோதிட வீடியோக்கள் பாத்திருப்பீங்க, மைட் பி நீங்க பாத்திருப்பீங்க. சில கருத்துக்கள் என்ன விட்டுருங்க, பாரம்பரிய ஜோதிடத்துல சில பேர் கரெக்டா சொல்றாங்க, இந்த திசையில இதெல்லாம் இவங்க சொல்ற மாதிரி நடக்குதுன்னு உங்களுக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும்ல, ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும்ல, அந்த ஜோதிடரை நீங்க தேர்ந்தெடுங்க.
ம். ஓகே.
தேர்ந்தெடுத்து சும்மா டெஸ்டிங்காக ஒரு கன்சல்டேஷன் மாதிரியே நீங்க எடுங்க.
இல்ல அவ்வளவு வேண்டாம் சார்.
ஓப்பனா நான் சொல்றேன்.
சிம்பிளா நான் சொல்றேன்.
ம் ம்
நான் நிறைய பேரை பார்த்தேன். நிறைய பேர் வந்து என்னோட வெளி தோற்றத்தை பார்த்து உனக்கு திருமணம் ஆகல, உனக்கு திருமணம் ஆக போகுது, என்னோட டேட் கேட்டிருக்காங்க, என்னோட ராசி கேட்டிருக்காங்க, என்னோட பிறந்த டைம் கேட்டிருக்காங்க.
ம் சரி, ஜாதகம் ஜென்ரேட் பண்ணியாச்சு, அது இருந்தா போதும் ஜென்ரேட் பண்ணி.
ஆனா வந்து நான் பார்த்தேன் நிறைய பேர், ஆனா யாரும் சொல்லல எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு.
அப்புறம் ஏன் அங்க அதையே நான் புடிச்சிட்டு உருட்டுறீங்க?
அப்ப அந்த ஜாதகத்தை நம்பணுமா நம்ப கூடாதான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்ல?
இப்ப நீங்க சொன்னதுக்கு நீங்களே மறுநாள் சொல்றீங்க. நான் என்ன சொன்னேன்?
கரெக்ட் தான்.
தலையெழுத்துன்னு ஒண்ணு கிடையாதுன்னு. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
அதெல்லாம் இல்லையா சார், ஜோதிடர்லாம் எழுதி கொடுக்குறாங்களே.
இல்ல எழுதி குடுக்குறாங்க.
நீங்க அதைத்தானே கேட்டேன், எழுதி கொடுக்கறதுல எவ்வளவு கரெக்டா இருக்குன்னு கேட்டேன்.
இப்ப அத வந்து நம்பணுமா நம்ப கூடாது.
இப்போ உங்க வாயிலேயே வந்துருச்சு இல்லையா சார், சொன்னதெல்லாம் தப்பு தப்பா தான் இருக்குட்டுன்னு.
ம்.
அப்புறம் என்ன?
ம். அதனாலதான் நான் கேக்குறேன்னா, இந்த ஜாதகத்தை நம்பலாமா நம்ப கூடாதா?
தலையெழுத்தை நம்ப கூடாது, ஜாதகத்தை நம்பலாம்.
ஜாதகத்தை.
ஜாதகம் தலையெழுத்து கிடையாது.
ஓகே, ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஓகேங்களா? ஜாதகம் வெறும் பவுண்டரி மட்டும்தான், நமக்கான வரையறை மட்டும்தான்.
ம்.
வரையறை அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நமக்கு அனுமதி இருக்கா இல்லையா, அவ்வளவுதான்.
ஓகே.
ஓகேங்களா? மெடிசன் படிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அனுமதி இருக்கணும் ஜாதகத்துல. அனுமதி இல்லைன்னா நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்டாவே இருந்தாலும் அந்த ஃபீல்டுக்குள்ள நுழைய முடியாது.
ஓகே.
ரொம்ப இன்னும் நான் சிம்பிளா சொல்றேன், மெடிசனை விட்டுருங்க, வெறும் மெடிக்கல் ஃபீல்டுன்னு இருக்குல்ல, மெடிக்கல் ஃபீல்டுனா வெறும் MBBS மட்டும் மெடிசன் கிடையாது.
ம். ஆமா.
அது இல்லாம எவ்வளவோ இருக்குது.
கண்டிப்பா.
பயோமெடிக்கல் இருக்குது, மைக்ரோபயாலஜி இருக்குது, மாலிகுலர் பயாலஜி இருக்குது, பயோடெக்னாலஜி இருக்குது, ஃபார்மகாலஜி இருக்குது, எவ்வளவோ இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா? அதாவது நீட்டு தேவைப்படாத எவ்வளவோ மெடிக்கல் ஃபீல்டு இருக்குது. பேசிக்கா ஒரு மருத்துவத்துறைக்குள்ள நுழையறதுக்கு ஒரு ஜாதகத்துல பர்மிஷன் வேணும்.
ம்.
இப்ப அந்த பர்மிஷன் இப்ப அவருக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கம்மி மார்க் எடுக்கிறவங்க நுழைய முடியிற ஃபீல்டு இருக்குல்ல, அந்த ஃபீல்டால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒருத்தவங்களால நுழைய முடியாது.
ஓகே.
சொன்னது புரிஞ்சுதுங்களா?
புரியுது.
ஆமா. சோ அப்ப ஏன் நுழைய முடியாதுன்னா, ஃபர்ஸ்ட் அதுக்கான தாட்டே அவங்களுக்கு வராது. மீறி அதை சொல்லுவாங்களே, 7 அதிசயத்தை மீறி 8வது அதிசயமா அவங்களுக்கு அந்த எண்ணம் எங்கிருந்தோ யாராவது சொல்லி வந்தாலும் கூட சேலஞ்ச் பண்ற அவங்களால நுழைய முடியாது.
ம்.
ஓகே.
அதுதான் அனுமதி. ஓகேங்களா? ஆனா இத மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க? மக்கள் மைண்ட்ல இப்ப நான் சொல்ற கருத்து எப்படி போய் ரெக்கார்ட் ஆகும்னா, அப்ப அது தலையெழுத்துன்னு போய் ரெக்கார்ட் ஆகும். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
தலையெழுத்து வேற, அனுமதி வேற.
ஓகே.
சூரியனுடைய கர்மா சம்பந்தப்பட்ட துறையில் நுழைய இந்த ஜாதகருக்கு அனுமதி உண்டு. இது ஜாதகம் கொடுக்கக்கூடிய அனுமதி.
ம்.
சூரியனுடைய கர்மா துறையில வெறும் மருத்துவம் மட்டும் இல்ல, அப்பாவோட பிசினஸ் பாத்துக்கிறவங்களுக்கு சூரியன் கர்மா இருக்கு.
ஓகே. ம்.
இது 6-10 கூட. MBA, BBA, MBA, HR படிச்சுட்டு இந்த ஹெச்ஆர் ஃபீல்ட்ல போய் நிர்வாகத்துறையில போய் வேலை பாக்குறாங்கல்ல, வேலைக்கு ஆள் எடுக்கிற வேலை எல்லாம் பண்றாங்கல்ல, அதுவும் அதே சூரியன் கர்மா தான்.
ம். ஓகே.
மருத்துவ ஃபீல்டும் அதே சூரியன் கர்மா தான். பாலிடிக்ஸும் சூரியன் கர்மா தான். இப்ப இந்த நாலுல எதுக்குள்ள நுழையணும்னாலும் அந்த சூரியன் கர்மாக்குள்ள நுழையறதுக்கான, சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட அந்த ஃபீல்டுக்குள்ள நுழையறதுக்கான அனுமதி ஜாதகத்துல வேணும்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு அப்பாவுக்கு பிள்ளை இருக்காரு, அப்பா சொந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பிள்ளைக்கு 6-10 கூட நான் சொல்ற காம்பினேஷன் இருக்கணும், சூரியன் கர்மா தொடர்பு இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவரால் அவங்க அப்பா பிசினஸ் எடுத்து பண்ண முடியும்.
ஓகே.
அப்பா பிசினஸ் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அப்பா உட்காருண்டானா உட்காந்துருவாரு.
ம்.
இதுக்கெல்லாம் நான் போய் எக்ஸாம் எழுதணும், இல்ல போய் கவர்மெண்ட் கிட்ட போய் அத்தாரிட்டியா வாங்கணும், அதெல்லாம் தேவை கிடையாது. நோகாம முதலாளி சீட்ல உட்கார்ற ஒரே ஒரு தொழில் அப்பாவோட பிசினஸ் தான், அம்மாவோட பிசினஸ் தான், ஃபேமிலி பிசினஸ் தான். அந்த ஃபேமிலி பிசினஸ்ல நுழையறதுக்கே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அனுமதி வேணும். அப்படி அனுமதி இருந்தாதான் ஒரு நாளாவது அந்த சீட்ல உட்கார முடியும்.
ஓகே.
இல்லைன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த தாட்டே வராது. தாட் வந்தாலும் சூழல் உங்களை அனுமதிக்காது.
ஓகே.
அதுதான் விதி. அது தலை விதி அல்ல. விதினா என்னன்னா விதி, ரூல். இவங்க விதினா என்ன பண்றாங்கன்னா ஃபேட்டுன்னு மாத்துறாங்க. ஃபேட்டுன்னா என்ன? எவ்ரி திங் is pre destined அப்படின்றாங்க. எவ்ரி திங் is pre destined கிடையாது.
ஓ.
ஆமா, இப்போ ஒருத்தர் வந்து தொழில் பண்ணாம இருக்கிறதும் வெட்டியா உட்கார்ந்து இருக்கிறதும் அதெல்லாம் அவருடைய ஃப்ரீ will, அதெல்லாம் ஜாதகத்துல போட்டிருக்காது.
ம்.
இப்ப கல்யாணம் பண்ணாம இருக்காங்க இல்லையா, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கல்யாணம் பண்றது பண்ணாதெல்லாம் அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும், ஜாதகம் முடிவு பண்ணாது.
ஓகே. எல்லாரும் ஜாதகத்தை தானே சார் பார்த்து முடிவு பண்றோம்.
இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, சொல்றது எதுவும் கரெக்டா இல்லைன்ட்டுன்னு, மறுபடியும் அதே கேக்குறீங்க.
சார் எனக்கு இல்ல இல்ல நான் இல்ல, என்னோட காமனான பார்வை இல்ல. இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்றாங்க, எனக்கு திருமணம் ஆகல அப்படின்னாலே ஜாதகத்தை தானே கொண்டு நீட்டுறாங்க. வேற
ஜாதகம் கொண்டு போய் நீட்டு என்ன மாதிரி வரன் தேடுறது, அவ்வளவுதான். ஒரே ஒரு கேள்வி.
கல்யாணம் ஆகுமா ஆகாதா? முதல் கேள்வி அதேதான்.
ஆகும் ஆகாதுன்னு ஒரு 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 ஆகும் ஆகாது, இது நடக்கும் நடக்காது, எழுதப்பட்டிருக்கு எழுதப்பட்டில்ல, நீ இந்த மாதிரி ஆவன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, அப்படி ஒரு குப்பை ஜோதிடத்துல கிடையாது. ஜோதிட உலகத்திலேயே கிடையாது, ஜோதிடத்திலேயே கிடையாது. இது ஜோதிடர்களுக்கே தெரியும்,
புரியல எனக்கு. எப்ப கல்யாணம் ஆகும் ஆகாதுன்னு ஜாதகத்துல பார்க்க முடியாதா
கிடையாது. விதியே கிடையாது. There is no rule, ரூலே கிடையாது.
சார்?
குழந்தை பிறக்கும் பிறக்காது ஜாதகத்துல கிடையாது.
பட் இன்னைக்கு எல்லாரும் ஜாதகத்தை தானே சார் தூக்கிட்டு போறாங்க.
அதனால தானே பைத்தியக்காரங்களா சுத்திட்டு இருக்காங்க ஊருக்குள்ள பல பேரு.
நான் என்ன கேக்குறேன், இன்னைக்கு ஒரு 45-50 வயசாகி கல்யாணம் பண்ணாம எல்லாம் இருக்காங்களே, கல்யாணம் ஆகாம எல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு அவங்களோட 25வது வயசுல வந்து அவங்க அப்பா அம்மா எத்தனை பேர் ஜோசியர்கிட்ட பாத்துருப்பாங்க ஜாதகத்தை.
ஆமா.
இந்த இப்ப ஆயிடும், இந்த இப்ப இந்த குரு பலன் வந்துருச்சு, இந்த அப்ப அடுத்து சனி பாக்குது, இந்த ராகுக்கு இது பயிற்சி வந்துருச்சு, இந்த தசை வந்துருச்சு, இந்த புத்தி வந்துருச்சு சொல்றாங்களா?
ம்.
இந்த குரு பலன் இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சர்வசாதாரணமா அந்த கல்யாணம் சம்பந்தப்பட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
ஓகேங்களா? குரு வந்து ஒரு வீட்டுல இருந்தா அவருக்கு வந்து 3 பார்வை இருக்கு, 5, 7, 9. தான் இருக்கிற வீட்டுல இருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட்டை பாத்துருவாரு. இப்ப குரு வந்து இயற்கையில சுபகிரகம்.
ம்.
எல்லா ஜோதிடரும் வந்து கண்மூடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, குரு பார்க்க கோடி நன்மை.
ஆமா.
அந்த வார்த்தையெல்லாம் நீங்க ஜோதிடத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா.
9 கிரகத்துல ஒருத்தரை புகழோ புகழ்னு புகழ்றாங்கன்னா அதுக்கு வந்து குரு தான்.
குரு.
அந்த கிரெடிட் எல்லாம் குருக்கு தான் போகும்.
ம்.
ஜாதகத்துல குரு வந்து கெட்ட பாவத்துக்கு அதிபதியா இல்லாத பட்சத்துல குரு வந்து ரொம்ப நல்லவர்.
ம்.
கரெக்டு தானா? அப்போ நீங்களே சொல்லுங்க, குரு பயிற்சி வந்து ஒரு வருஷம், ஒரு வீட்டுல ஒரு வருஷம் இருப்பாரு.
ம்.
அந்த ஒரு வருஷத்துல அவர் வந்து 3 வீட்டை பார்ப்பாரு. சோ அப்ப நம்ம லக்னத்துல இருந்து குரு எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்துட்டு 3 வீட்டை பார்ப்பாரு.
ஓகே. ஓகே.
அப்ப அவருடைய பார்வை படுற இடம் 3 வீடு, அவர் இருக்கிற இடம் ஒரு வீடு, மொத்தம் 4 பாக்ஸா.
ம். ஆமா.
அப்போ ஒவ்வொரு தடவை டிரான்சிட் ஆகும் போதும் ஒரு 12 வருஷம் பா. அதாவது நம்ம பிறக்கும் பொழுது குரு நம்ம ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருந்தாலும் அதே கட்டத்துக்கு குரு மறுபடியும் வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும்.
12 வருஷம் ஆகுது.
அப்ப அந்த 12 வருஷத்துக்குள்ள 12 × 3 36 பார்வை பார்த்துருவாரா? ஆமாவா? உங்க மனசாட்சி தொட்டு நீங்க சொல்லுங்க. அப்ப 24 வயசு இப்போ ஒருத்தருக்கு ஆகுது.
ம்.
அப்போ குரு எத்தனை ரவுண்ட் அடிச்சிருப்பாரு?
<laughs> ம்.
2 ரவுண்ட் அடிச்சிருப்பாரு. Am I right?
Correct.
Okay. அந்த 2 ரவுண்ட்ல எத்தனை பார்வை பார்த்திருப்பாரு குரு? ஒவ்வொரு வீட்டையும் எத்தனை தடவை பார்த்திருப்பாரு?
ஒரு தடவை 30.
36 + 36 72 பார்வை பார்த்திருப்பாரு, லக்ன வீட்டையும் சேர்த்து
ம். 24 வயசுக்குள்ள.
24 வயசுக்குள்ள. ஓகேங்களா? மறுபடியும் வரேன். அதுல இருந்து இன்னொரு 36 வயசுன்னு வச்சுங்க.
ஓகே. ம்.
ஓகேங்களா? இன்னொரு 12 வருஷம்னு வச்சுங்க. மறுபடியும் இன்னொரு
36.
12, இன்னொரு 36 சேர்த்துங்க, 96 பார்வை.
ம்.
நான் என்ன கேக்குறேன், 24ல இருந்து 36 அதிகபட்சம், ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்றவங்களும் இருக்காங்க.
ஓகே.
அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே 36 பார்வை பாத்துடுறாரு.
<chuckles>
அப்ப இதுக்குள்ள எவ்வளவு குரு பலன் வரும்?
கரெக்ட்.
கரெக்ட் தானே? அப்படி பார்த்தா பிறந்து 10 வயசுக்குள்ளேயே அவனுக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆயிடணும். சரிப்பா வேணாம்ப்பா, பருவம் அடைஞ்சு பருவம் ஒரு 15ல இருந்து 24 வயசு இல்ல 28 வயசுக்குள்ள, சரிப்பா ஒரு 15ல இருந்து 30 வயசுன்னு வச்சுங்க, 15 வருஷம்.
ம். 24. ம். ம்.
நான் 12 வருஷம் இல்லாம 3 வருஷம் எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
ஓகே.
12 வருஷத்துலயே 36 பார்வை பிளஸ் இன்னொரு 3 வருஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கனாலும் 3 3 3 9 45 பார்வை.
ம்.
அந்த 15 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள 45 பார்வை பாக்குது. ஓகேங்களா? இல்ல 18 வயசுல இருந்து 30 வயசுன்னே வச்சுங்க, 12 வருஷம்னே வச்சுங்க, 36 பார்வை பாக்குது. இந்த 18 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள 36 பார்வை பார்க்கிற குரு பகவான் ஏன் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல?